நம்ம என்னமோ சவுதியை ஆதரிக்கிற மாதிரி தூக்கி இடுப்பில் வச்சு கொஞ்சுற மாதிரியும் தலையில் தூக்கி வச்சு ஆடுற மாதிரி நினைக்கிறாங்க. சவுதியை கண்டித்து எத்தனையோ வீடியோக்கள் நம்முடைய சேனலில் போட்டிருக்கிறோம், அதை நீங்கள் பார்த்து. அதே மாதிரி தௌஹீத் ஜமாத்தாக இருந்தாலும் சரி, சுன்னத்து ஜமாத்தாக இருந்தாலும் சரி, சகோதரர் பிஜே அவர்களாக இருந்தாலும் சரி, எந்த மௌலவியாக இருந்தாலும் சரி, எல்லாரையும் கண்டித்து வீடியோ போட்டுக்கிறோம். சரியாக இருந்தால் நம்ம அதை எடுத்து சொல்லுவோம், தவறாக இருந்தால் அதையும் உடைச்சி சொல்லுவோம். இதுதான் நிலைப்பாடு. சவுதிக்கு அதுதான் நிலைப்பாடு, எல்லாருக்கும் அதுதான் நிலைப்பாடு. மார்க்கத்துக்கு உகந்ததாக இருந்தால் அவங்க செஞ்சது சரின்னு போவோம், தவறாக இருந்தால் தவறுன்னு தான் சொல்லுவோம். இப்போ வரதட்சணை கூடாது, காலங்காலமாக அவங்க வரதட்சணையை வந்து கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க. அதுக்கு மாற்றமாக இன்றைக்கி சொன்னால் நம்ம அதை சொ ஃபத்வான்னு சொல்லி சொல்லிடுவோமா? சொல்ல மாட்டோம். அப்போ எதை சரியாக நடைமுறைப்படுத்துகிறாங்களோ, குர்ஆன் ஹதீஸுக்கு ஒத்ததாக இருக்குதோ அதை சொல்லுவோம். தவறாக இருந்தால் அதை கண்டித்து தான் நம்ம வீடியோ போடுறோம். முதல்ல அதை இங்கே விளங்கிக்கிறணும். இந்த விஷயத்தை விளங்காமல் நம்ம என்னமோ சகட்டு மேனிக்கு சவுதிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் பேசிக்கிட்டீங்க. அதே மாதிரி தான் எந்த ஜமாத்தாக இயக்கமாக இருந்தாலும் அதை அந்த நிலைப்பாடு தான் நம்ம எடுக்கிறோம். ஏன் அப்படின்னா குர்ஆன் ஹதீஸே அப்படி தான் நம்ம சொல்லுது.
Queen brownie home maker normal brownie, ragi, சிறுதானிய biscuit, homemade chocolate, tea cake எங்களது புதிய முயற்சியில் சுத்தமான முறையிலும் தரமான முறையிலும் செய்து தரப்படும். ஆர்டரின் பெயரில் ஹோம் டெலிவரியும் செய்யப்படும். தொடர்புக்கு seven three zero five four one eight one one five WhatsApp மட்டும்.
நன்மையான காரியங்களாக இருந்தால், அது ஹைராக இருந்தால் ஒருவருக்கொருவர் உற்ற நண்பர்களாக இருங்கள், உதவி கொள்ளுங்கள். அது ஷர்ராக இருந்தால், தீமையான காரியமாக இருந்தால் ஒருவருக்கு ஒருவரை விட்டு விலகி கொள்ளுங்கள். அப்போ நம்ம தீமை ஒரு இடத்துல தீமை நடக்க கண்டால் பல்யூ ஹையர் பியதிஹி, இதெல்லாம் படிச்சிருக்கோமா இல்லையா? வபி லிசானிஹி, இதெல்லாம் நாவால் தடுக்கணும். அபி கல்பிக்கு மனதால் வெறுத்து ஒதுங்கணும், இதெல்லாம் படிச்சிருக்கோமா இல்லையா? அப்போ இடத்துல தீமை நடந்துச்சு அப்படின்னா நம்மளால் இயன்றது நாவால் சொல்வது. நன்மையான காரியமாக இருந்தாலும் நாவால் சொல்வது, தீமையான காரியமாக இருந்தாலும் நாவால் சொல்வது. ஏன் கையால் தடுக்க முடியும்னா கவர்மெண்ட் நம்மகிட்ட கிடையாது. ஏன்னா அப்போ அப்படி இருக்கும்போது அவங்க சவுதி கவர்மெண்ட் வச்சுருக்கிறாங்க. அப்போ கவர்மெண்ட் இருக்கிறனால அவர்கள் பின்னாடி ஆய்வு செய்த பிறகு சவுதிக்குள்ளேயே இந்த ஆட்டமாட்ட கூத்து கும்மாளம்லாம் தவறுன்னு சொல்லி சில முத்தாவாக்கள் சொல்லத்தானே செய்கிறாங்க. அப்போ கூட நம்ம சவுதி அப்படி சொல்கிறது எல்லாத்தையுமே நம்ம எப்படி எடுக்கிறோம், எடுக்க முடியும்? குர்ஆன் ஹதீஸுக்கு ஒத்ததாக இருந்தால் தான் எடுக்க முடியும். இதுதான் இதிலிருந்து நம்ம சொல்லக்கூடிய தகவல் செய்தி. இதை வந்து தெளிவு பெறக்கூடிய மக்களுக்காகத்தான் நம்ம அதை சொல்கிறோம். விதாண்டாவாதம் பண்ணக்கூடிய மக்களுக்கு நம்ம இதை சொல்லலை. அவங்களுக்கு காலு சலாம், உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்போம் நம்ம. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், மதுனா மதனான்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. மதுனா மதனானா இரண்டு இரண்டாக தொழுதார்கள் அப்படின்னு அந்த ஹதீஸில் வரும். வித்திரு வந்து ஒற்றைப்படை, வித்திருன்னா ஒற்றை. அப்போ இது வந்து இரண்டு இரண்டாக தொழுதார்கள் அப்படின்னு சொல்லி அந்த ஹதீஸில் வருது. அதைத்தான் நம்ம மக்களுக்கு சொல்லியிருந்தோம். அதனுடைய விளக்கம் அதுதான். அடுத்து என்ன அப்படின்னா, ரமலான் மாதத்தில் தான் தொழுதாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ரமலான் மாதத்துக்குள்ளது இருபது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட என்ன கேள்வி கேட்குறாங்க? கைஃபத்து கானத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ ரமலான். கேள்வி என்ன? எப்படி தொழுதார்கள் ரமலான் மாதத்தில், எப்படி தொழுதார்கள் தான் கேள்வி.
அப்போ ரமலான் மாதத்தில் எப்படி தொழுதாங்க? கைஃப்னா எப்படி, கைஃபாலுக் எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்களா இல்லையா? அரபு தெரிந்தவர்களுக்கு இது தெரியும். ஃபீ ரமலான், ரமலான் மாதத்தில் எப்படி தொழுதாங்கன்னு கேட்குறாங்க. நான் ஆனால் ஆயிஷாமா என்ன சொல்கிறாங்கன்னா, ரமலான் மாதத்திலும் ரமலான் அல்லா மா அல்லாத மாதத்திலும் சேர்த்து தொழுததை அவங்க சொல்கிறாங்க. தொழு அதிகப்படுத்தியதே இல்லைங்கிறத சொல்கிறாங்க. அப்போ ரமலான் மாதத்திலும் இப்போ ரமலான் அல்லாத மாதத்திலும் நீங்கள் சொல்கிறீங்களே தராவியாங்கிற சொல்லே கிடையாது, தராவிஹ் அப்படிங்கிற சொல்லே கிடையாது. நான் சொல் வழக்கில் தராவியான்னு சொல்கிறேன். இன்னொரு கேள்வி கேள்வி அதை ஒட்டியே வரும். ரக்காயத்து ரக்காயத்துங்கிற ரஹாயத், ரக்காயத்து ரக்காயத்துங்கிறது சுன்னத் ஜமாத்தார்கள் நிறைய பேர் திராவியான்னு சொல்லுவாங்க. தராவிஹ் ஹிக்க சேர்க்க மாட்டாங்க. அல்லாஹ் அதை நம்ம சேர்க்க மாட்டோம். அல்லாஹ் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். அல்லாஹ் சொல்கிறான் எல்லா நேரங்களையும் சொல்ல மாட்டோம். அதனால் பொருள் மாறுதான்னு பார்ப்போம். பொருள் மாறலைன்னா அப்படி தான் சொல்லுவோம். அப்போ அல்லாஹ் சொல்கிறேன் இக்க கூட போட தெரியல, இவர் ஒரு இமாமான்னு கேட்போமா? முக்கால்வாசி சுன்னத் ஜமாத்தார்கள் அதை தான் சொல்கிறாங்க, அப்படி தான் அழைக்கிறாங்க. திராவியா தொழுகை போலையா அப்படின்னு தான் கேட்குறாங்க. தராவிஹ் தொழுகை போகவில்லையா அப்படியா கேட்குறாங்க. இக்க சேர்க்காதனால ஏதாவது பஞ்சாயத்தாகதான்னு பார்க்கணும். அப்போ இந்த ஒரு சின்ன விஷயத்தை கூட அவங்க என்ன செய்ய முடியல, புரிஞ்சுக்கிற முடியல. அதுக்கு உண்டான பதில் அதுதான். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, கேரளாவில் முஜாஹிதுங்கிற ஒரு அமைப்பு இவர்களுக்கெல்லாம் தாய் அமைப்பு, அவர்கள் வந்து மாற்றி விட்டார்கள், இருபதுக்கு மாறிக்கிட்டாங்க, உஜாலிலேருந்து நீலாவுக்கு மாறிட்டாங்களா? இது என்ன சொட்டு நீல பிரச்சனையா? சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு உண்டான பிரச்சனை இது. முஜாஹிதுங்கிற அமைப்பு மாறினா நமக்கு என்ன, மாறலைன்னா நமக்கு என்ன? மாறிவிட்டார்கள். இவர்கள் தான் ஆரம்பத்தில் ஏகத்துவ பிரச்சாரம் பண்ணாங்க. நீங்கள் வந்து ஏகத்துவ வாதி கிடையாது, ஏகத்துவ வியாதி. இந்த எதுக மோனையெல்லாம் இங்கே சொல்லாதீங்க. என்ன என்ன எங்களுக்கும் எதுக மோனையெல்லாம் சொல்ல தெரியும். அது எதுக மோனையாக இருக்கா, வியாதி வாதி, ஏகத்துவ வாதி, ஏகத்துவ வியாதி, அதனால் அப்படி சொல்கிறாங்களாம். அப்போ நாங்கள் சுன்னத்து ஜமாத்தை இது சொன்னது வந்து எனக்கு யாருன்னு தெரியும். உதாரணத்துக்கு சொல்கிறேன். சுன்ன அதாவது உலமாக்களை உப்புமான்னு சொல்லுவாங்க. அப்போ அது அதாவது அந்த மாதிரி வந்தமாக சில பேர் இருக்கிறனால அதை சொல்லுவாங்க. அதே மாதிரி சுன்னத்து ஜமாத்தை பிதாத்து ஜமாத்துன்னு சொல்லி சொல்லுவாங்க. எதுக முனையாக பேசுகிறதா இருந்தால் எல்லாருமே பேச முடியும். ஆகையால் அதுக்காக நம்ம இங்கே வரல. ஏகத்துவத்தில் என்ன இருக்குது, இஸ்லாத்தில் என்ன இருக்குது, குர்ஆன் ஹதீஸில் என்ன இருக்குங்கிற எடுத்து சொல்கிறதுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். இப்போ ஆக்கப்பூர்வமான வாதங்களை வாங்கியே பதில் சொல்லுவோம். இந்த மாதிரியான எதுகமான வாதங்கள்லாம் என்னென்னா, சஹாபாக்களை இவர்கள் மதிப்பதில்லை. மதிக்கிறது என்கிறது வேற, பின்பற்றுறதுங்கிறது வேற. இப்போ ஒரு நல்ல பெரிய தாடி வச்ச தாடி வச்ச ஜிப்பா போட்ட தொப்பி போட்ட ஒரு ஏழு வருஷம் படித்த ஆலிம் இருக்கார். அவரை நம்ம மதிக்கிறோம், மரியாதை செலுத்துகிறோம். பாங்கு வந்து அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு சொல்கிறோம்ல, அந்த இடத்துல போய் சுபஹானல்லா சுபஹானல்லா அப்படின்றாரு. அதையும் விடுங்க, உங்களுக்கு புரிகிறக்கா சொல்கிறேன். அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்ன ரெண்டு முறை சொல்லணும். இரண்டு முறைக்கு பெருத இருபது முறை சொல்கிறாரு. இருபது ரக்காயத்துக்காகத்தான் சொல்ல வர்றேன்.
நீங்கள் நீங்கள் என்ன எப்படி சொல்லுவீங்க இதை? அதை எப்படி ஆஹா மதிக்கவில்லை, ஆஹா நம்ம மதிக்கணும், பரவாயில்ல சொல்ல சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்களா? இரண்டுக்கு மேலே, அதாவது வாங்க அப்படின்னா இரண்டு தடவை சொல்லணும். அந்த இரண்டு தடவை சொல்கிறதுக்கு பதிலாக அவர் நாலு தடவை, அஞ்சு தடவை, இருபது தடவை இல்லை ஒரு தடவை அதிக அதிகப்படுத்தினாலே நீங்கள் சண்டைக்கு போவீங்க. அப்போ போய் மதிக்கவில்லை, தாடி வைத்திருக்கிறார், ஜிப்பா போட்டிருக்கிறார், ஏழு வருஷம் படித்த இமாமு அப்படின்னு சொல்லி சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். சஹாபாக்களே சொன்னாலும் தவறுன்னு தான் நீங்கள் சொல்லுவீங்க. சஹாபியே சஹாபி பேச்சை கேட்டது இல்லையே. மறுமை நாளில் அசஹாபி அசஹாபி, அதோ என்னுடைய தோழர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்களா இல்லை, தடாகத்தில் தண்ணி அள்ளி தரும்போது தடுக்கப்படுகிறார்கள் சஹாபாக்கள். அப்போ என்ன சொல்லப்படுதுன்னா, நீங்கள் சென்றதுக்கு பிறகு அவர்கள் வேறு வழியை நோக்கி சென்றவர்கள். அந்த மாதிரி சென்ற சஹாபாக்கள் நீங்கள் எப்படி பின்பற்ற முடியும்? கரெக்டாக நடந்த சஹாபாக்களை நம்ம ஃபாலோ பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஃபாலோ பண்ணலாம் என்ன, நபி வழியை கரெக்டாக சொன்னால், தவறாக சொன்னால் எப்படி சஹாபியே பின்பற்றுறது இல்லையே, தன்னுடைய மகனே அவங்க பின்பற்றலையே, சஹாட்சியாளராக இருந்தும் தன்னுடைய மகன் பின்பற்றலையே. ஒட்டக போர் நடந்துச்சு, இரண்டு சஹாபாக்கள் இரண்டு குரூப் தானே அடிச்சுக்கிட்டாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்த விஷயமே. அப்போ இப்படி இருக்கும்போது மதித்தல் என்பது வேறு, மார்க்கத்தில் கடைபிடிக்கிற ஒரு விஷயத்தை சொல்வது என்பது வேறு. இந்த வேறுபாட்டை நீங்கள் விளங்கிக்கிறணும். அதே மாதிரி என்னென்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் வீங்க தொழுதார்கள், நீங்கள் தொழுவீங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா சொன்னாங்க? இயன்றதை பின்பற்றுங்கள், தடுத்ததை விட்டு விலகிக் கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயத்துக்குள்ள கால் வீங்கவும் தொழுகலாம். அந்த அளவுக்கு முடியலையா, நின்று தொழுக முடியவில்லை, நின்று தொழுக முடியவில்லை என்றால் உட்கார்ந்து தொழுகுங்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ முடியலைன்னா நம்ம வந்து கால் வீங்க தொழுக கால் வீங்கிறோம், என்னால் முடியலை முடியலை அப்படின்னா நம்ம என்ன செஞ்சுக்கிறலாம், அதுக்கு முந்தைய ஒரு நிலைமைக்கு போகலாம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்த நிலைமைக்கு போகக்கூடாது. அப்போ நபிகள் நாயகம் என்னென்னா, அதிகப்படுத்தி விடாதீர்கள், இயன்ற அளவு செய்யுங்கள். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் தடுத்ததை விட்டு விலகி கொள்ளுங்கள், நான் சொன்னதை இயன்ற அளவு கடைபிடிங்கள். இயலால கடைபிடிக்க முடியாது, அவ்வளவுதான். இயன்றால் கடைபிடிக்கலாம். இதுதான் இதுக்கு உண்டான பதில். வியூஸுக்காக போடுறாரு, வியூஸுக்காக போடுறதா இருந்தால் எல்லா விஷயத்தையுமே போடலாம். தர்காவை ஆதரிச்சே போடலாம், தர்காவுக்கு போகிறது சரின்னு போடலாம், வியூஸ் போகும்னு போட முடியுமா முடியாதா? We atom bottom கூத்து கும்மாளம் எல்லாத்தையுமே போடலாம் வியூஸுக்காக. வியூஸுக்காக இன்றைக்கி எல்லாம் பண்ணுறாங்களா இல்லையா, போடுறாங்களா இல்லையா? வியூஸுக்காகவோ காசுக்காகவோ சேனல் நடத்துகிற ஆள் நாங்கள் இல்லை. நாங்கள் கருத்துக்காக நடத்தக்கூடிய சேனல். ஆகையால் நீங்கள் பாட்டுக்கு அவதூறுகளை அள்ளி வீசிடக்கூடாது. ஒரு நியாயம் நியாயம் வேணும். அப்படி போடுறா இருந்தால் எங்களுக்கு நிறையா செய்திகள் இருக்குது, எனக்கு அதெல்லாம் தெரியவும் செய்யும். நான் முன்னாடி அதெல்லாம் நான் நான் ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் சொன்ன விஷயங்கள் ஆட்டம் பாட்டம் கூத்து கும்மாளம் dance cine field acting reacting own acting எல்லாமே மிமிக்ரி எல்லாமே நமக்கு தெரியவும் செய்யும். ஏன் நம்ம அதெல்லாம் வந்து நம்ம செய்யலை, போடலை, பாடல் ஆடல் எல்லாம் ஏன் போடலை அப்படின்னா அது ஹராம், மார்க்கத்தில் தடுக்கப்பட்டது. தடுக்கப்பட்டதை விட்டு நீங்கள் விலகி கொள்ளுங்கள். நாங்கள் தடுக்கப்பட்டதை ஹராமை எப்படி நம்ம போட முடியும்? அப்போ வியூஸுக்காக போகிறாருந்தா இன்றைக்கி எங்கேயோ போயிருக்கலாம். நான் என்னுடைய பொழப்பை நான் என் வேலையை நான் தனியாக பார்க்குறேன்.
இதில் உள்ள வருமானத்தை வச்சா நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆகையால் அந்த விஷயத்தை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக மொத்தம் முக்கியமான கேள்விகளுக்கு எல்லாத்துக்குமே நம்ம அல்லாஹ்வுடைய கிருபையில் பதில் சொல்லியாச்சு. எடுத்து சொல்வது எங்களது கடமை, ஏற்றுக்கொள்வதும் ஏற்காமல் இருப்பதும் உங்களது உரிமை அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். யாரையும் கட்டாயப்படுத்தலை, சரிங்களா? திராவியாங்கிற சொல்லே கிடையாது ஹதீஸில். எடுத்துக்காட்டுங்க போவோம். இப்படி திராவியாங்கிற நிறைய தொழுகை நஃபிலான தொழுகைன்னு சொல்லி சொல்கிறீங்க, அதிகப்படுத்துவது தப்பான்னு சொல்லி கேட்குறீங்க. இப்படி இருபது ரக்காயத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலில் நின்று இருபது ரக்காயத்து தொழுதார்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆதாரம் காட்டுங்க. இதற்கு முன்னாடி நம்ம காட்டினோம்னா ஆதாரம் அதை பற்றி யாருமே பேசலை. ஒரு தொண்ணூற்றி ஒம்பது ஒரே ஒருத்தர் தான் கேள்வி கேட்டிருக்கா, அதுக்கு பதில் சொல்லிட்டோம். யாருமே பேசலை. இந்த அவ்வளோ ஆதாரம் அரபி டெக்ஸ்டோட தூக்கி நம்பரோட காட்டணும். அந்த வீடியோ நீங்கள் மறுபடியும் திரும்ப போட்டு பார்த்துங்க. பார்க்காத சகோதரர் அந்த வீடியோவை பார்த்துங்க. அப்போ அவ்வளோ ஆதாரங்களும் நம்ம காட்டணும். ஆதாரங்களை மறுக்க முடியலை யாருனாலையும். நம்ம காட்டின ஆதாரத்தை ரெண்டு ஆதாரம் காட்டணும். என்ன அந்த ரெண்டு ஆதாரத்தையுமே அவங்களால ஆயிஷாமார் அலி அல்லாஹ் ஐசார் அலி அல்லாஹ் அன்ஹு அந்த த ரமலான் மாதத்தில் தொழுத விஷயத்தையும் கேட்க கேட்குறாங்க. அதுக்கு வந்து ஆதாரத்தை நம்ம போட்டிருந்தோம், அதையும் அவங்களால மறுக்க முடியல. பதிமூணு ரக்காயத்துக்கும் அதுக்கும் மறுக்க முடியல. அப்போ பத்து ரக்காயத்துக்கும் மறுக்க முடியல. அவங்க மறுக்கவே முடியல எதுக்குமே. இப்படி மறுக்க முடியாமல் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம எதிர்கேள்வி கேட்குறாங்க. அவங்க எதிர்கேள்வி தான் கேட்குறாங்களே தவிர போட்ட ஆதாரத்தை ஏதாவது மறுக்க முடிஞ்சா மறுக்க முடியல. ஆகையால் எதிர்கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் நம்ம பதில் சொல்லிட்டோம். உங்களுடைய விருப்பம் சொல்வது நம்ம கடமை அப்படிங்கிறத நம்ம சொல்லி இதோட முடிச்சுக்கிறோம். வாஹிதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.